முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அவசர அவசரமாக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜியின் உடல்நிலை குறித்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து மருத்துவர்கள் வெளியிட்டிருக்காங்க. நேற்று மதியத்திற்கு மேல் உணவு உட்கொண்ட பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திடீரென ஏற்பட்ட நெஞ்சுவலியின் காரணமாக முதலுதவி சிகிச்சை புழல் சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் உடனடியாக அவருக்கு மேல் சிகிச்சை அளிக்க வேண்டும் என மருத்துவர்கள் சொன்னதை அடுத்து அவசரமாக புழல் சிறைக்கு ஆம்புலன்ஸை வரவழைக்கப்பட்டு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் உடல்நிலை குறித்து தற்பொழுது புதியதாக ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் தற்பொழுது ஐசி வார்டில் வந்து தீவிர சிகிச்சையில் வந்து பிரிவில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அவருடைய உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் எந்த மாதிரியான விளக்கத்தை கொடுக்க போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து மூச்சு விடுறதுல மிகப்பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும் அதனைத் தொடர்ந்து அவருக்கு மேலும் ஏதாச்சும் அறுவை சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக கொண்டு செல்லும் வழியில் திடீரென அவருக்கு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உடனடியாக காவேரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கே அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை வந்து செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்யப்பட்டதை அடுத்து ஒரு மாத காலமாக காவேரி மருத்துவமனையிலே அவர் வந்து சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பிறகுதான் புழல் சிறைக்கு நீதிபதி அவர்கள் அதிரடியாக உத்தரவின் பேரில் அமலாக்கத்துறை அவரை வந்து புழல் சிறையில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் தற்பொழுது ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மீண்டும் மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் உடல்நிலையில் என்னதான் பிரச்சனை அப்படின்றது ஸ்டான்லி மருத்துவமனை ஒரு தெளிவான விளக்கத்தையும் தெளிவான ரிப்போர்ட்டையும் கண்டிப்பாக கொடுக்கணும். அது நீதிமன்றத்தில் வைத்து செந்தில் பாலாஜி அவர்களை உடல்நிலை வைத்துக்கொண்டு தற்பொழுது அவருக்கு ஜாமீன் வாங்குவதற்காக புதிய திட்டத்தை தீட்டி வருவதாகவும் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டு வருவாரா என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க செந்தில் பாலாஜி அவர்களின் வாழ்க்கை சிறையிலே முடிந்து விடுமா அப்படின்ட்டு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 43வது முறையாக நீதிமன்ற காவல் வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லா டைமும் அவரும் புதிய புதிய வழக்குகள் போட்டுகிட்டே இருக்காரு. எப்படியாச்சும் இந்த வழக்கிலிருந்து தப்பித்தே ஆக வேண்டும் என ஒரு முடிவு எடுத்துட்டு போட்டிருக்காரு. பட் ஆனால் அவருக்கு எதுவுமே வந்து கை கொடுக்கல. ஸோ இப்போது அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு நீதிபதி அவர்கள் இறங்கி அவருடைய வழக்கில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை தான் செந்தில் பாலாஜி அவர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி தான் இப்போ ஸ்டான்லி மருத்துவமனைக்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ மருத்துவர்கள் அவரை தீவிரமாக பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு அவருடைய உடல்நிலையில் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, ஏன் அவருக்கு வந்து மூச்சு விடுறதுல மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தெளிவான விளக்கத்தை மருத்துவர்கள் அளிப்பார்கள் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது உடல்நலக்குறைவு பாதிப்பு காரணமாக தற்பொழுது ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது அவருடைய உடல்நிலை குறித்து எந்த மாதிரியான விளக்கத்தை மருத்துவர்கள் கொடுக்க போகிறாங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டு வருவாரா என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.